கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 125 1ஆம் வசனம். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல கர்த்தர் சொல்லும்போது கர்த்தர் நம்புகிறவர்கள் சீயோன் பர்வதம் நிலையா இருப்பாங்க. அது ஒரு மலை, சீயோன் மலையை கர்த்தர் நம்புகிறவர்களுக்கு உவமையா கர்த்தர் சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு மலை எப்படி இருக்கும்? மழை வெயில் எங்க வந்தாலும் சரி, தலைமுறைகள் தாண்டினாலும் சரி, எந்த சுச்சுவேஷன் மலை மலையாவே இருக்கும். அது எதுலேயும் மாறாது. எந்த இயற்கைக்கு எதுலையும் மலை மலையாக தான் நிற்கும். அதே மாதிரி நம்பிக்கை இருக்குல்ல, நம்ம வாழ்க்கையில அநேக கஷ்டங்கள் வரும். கர்த்தரை நம்புவனுக்கு எப்படி போனா, கர்த்தரை நம்புவன் ஏன் அந்த மலைக்கு ஒப்பா இருப்பான்னா, அவனுக்கும் அதே வாழ்க்கை பிரச்சனை வரும். பொருளாதார பிரச்சனை வரலாம், வியாதி வரலாம், தரித்திரம் வரலாம், உற்றாரில் சொந்தக்காரங்க சுற்று வட்டாரத்துலேருந்து அவ பேர் வரலாம். எல்லாம் உலக ரீதியான எல்லா குறைகளும் வந்தாலுமே அவன் கர்த்தரை நம்புறதுனால அந்த மலையை போல் இருப்பானுங்கிறது வேதத்துல அவன் பண்றது. அது அப்போ அடுத்த அந்த அதிகாரம் பார்த்தீங்கன்னா அதோட அநேக ஆசீர்வாதம் கொடுத்துருப்பார். நம்மளும் நம்ம வாழ்க்கையில கர்த்தரை நம்பணும்னா கண்டிப்பா கர்த்தர் கைவிட மாட்டார். நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம நம்பிக்கை எப்படி இருக்கு? நம்ம ஒரு பிரச்சனை ஆனோம் டக்குன்னு அழுதுகிட்டு சின்ன சின்ன அழுதுகிட்டோம் சோகமா இருக்கும், இல்லை சும்மா கண்ணீர் வருதுனாலே சும்மா பிரச்சனைக்கு எல்லாமே அழுதுகிட்டே இருக்குனாலே ஒரு ஏங்கி அழுதுறோம், சும்மா எதுக்கு எடுத்தாலும் கண்ணீர் வருதுன்னா நம்ம இன்னும் இந்த விசுவாசம் நம்ம கர்த்தரை நம்பலன்னு அர்த்தம். விசுவாசம் கம்மி. ஏன் நீ நம்பினா கண்ணீர் வராத, அந்த கர்த்தர் இருக்கிறார், அவர் சரி பண்ணுவார் இருக்காருன்னு அப்படி நம்பும் போது நம்ம எப்போ கண்ணீர் வருது? ஒரு ஏமாற்றம், எல்லாம் போச்சு, எனக்கு எங்க இருக்கு, எனக்கு இதுல முடியலையே அப்படின்னு சொல்லும்போது தான் நமக்கு கண்ணீர் வருது. அந்த ஏமாற்றம் இல்லாத போது கண்ணீரே வராதுல்ல. அந்த நம்பிக்கையும் இருக்கணும். இந்த வேளையில் நமக்கு நம்பிக்கை இல்லாமல் நம்ம வந்து பைபிள் படிப்போம், ப்ரேயர் பண்ணுவோம், கிறிஸ்தவ இருப்போம். ஆனாலும் ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு நம்பிக்கை கம்மியா இருக்கலாம். அப்படி இருக்குமானால் இந்த ஒரு விஷயத்தை கர்த்தரை மன்னிப்பு கேட்போம். பல காலத்துலலாம் மன்னிப்பு கேட்போம், கர்த்தர்ட்ட பலன் கேட்போம், நம்பிக்கை பெரு கர்த்தர் அவர் தான் பலன் தரணும். பலன் கேட்போம். இந்த பூமியில ஒரு மலையை போல, சீயோன் பர்வதம் போல ஒரு ஒரு நம்பிக்கையை கர்த்தர் இருப்போம். அந்த பூமி எல்லாவற்றையும் தேவன் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். இந்த பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த பயன்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.